வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். மூளையை கொண்டு திட்டமிடாதே. உன்னுடைய தெய்வீக பார்வை உனது திட்டங்களை உனக்காக ஒழுங்கு செய்யட்டும். செய்ய வேண்டியதாக உள்ள ஒரு சாதனம் உனக்கு கிடைக்கும்போது அதையே உனது குறிக்கோளாக ஆக்கிக்கொள். லட்சிய நிறைவேற்றமோவென்றால் உலகில் அது தன்னை நிறைவேற்றி கொண்டிருக்கின்றது. உனது ஆன்மாவின் ஏற்கனவே நிறைவேறியாகி விட்டது. மனிதன் நிகழ்ச்சிகளை நிறைவேறாதவையாகவும் முயற்சி செய்து நிறைவேற்றப்பட வேண்டியதாகவும் காண்கின்றன. அது தவறாக பார்ப்பதாகும். நிகழ்ச்சிகள் நிறைவேற்றப்படுவதில்லை, அவை படிப்படியாக முயற்சியுறுகின்றன. நிகழ்ச்சி என்றோ நிறைவேறிவிட்ட பிரம்மம் இப்பொழுது வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது. அதை இப்படி சொல்லலாம்: எல்லாம் ஏனென்றும் இருந்து கொண்டே இருக்கின்றன. அதை நாம் சட உலகம் என்கின்றோமே, அதில் படிப்படியாக உணர்கின்றோம். இந்த முறையில் பார்ப்பது பேசுவது சாதாரண மனித உணர்விற்கு முற்றிலும் எதிர்நிலையாகும். ஒரு விண்மீனின் ஒளி அது இல்லாமற் போய் பல நூறாண்டுகளுக்கு பின் பூமியை வந்தடைவதைப் போல பிரம்மனின் தொடக்கத்திலே நிகழ்ந்துவிட்ட ஒரு நிகழ்ச்சி நமது சட அனுபவத்தில் இப்போது தன்னை வெளிப்படுத்துகின்றது. ஆம், ஆனால் நாம் இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற வேண்டும் என்ற பிரம்மனின் சங்கற்பம் அதே கணத்திலே நிகழ்ந்தது. அவற்றிடையே உள்ள உறவும் அப்படியே உள்ளது. அதுவே முக்கியமான ஒரே விஷயம். சொந்த தூண்டுதலின் பேரில் செயல்படாமல் பிரம்மனிடமிருந்து பெற்ற ஆணையின் பேரில் செயல்படுவதுதான். அரசாங்கங்கள், சமுதாயங்கள், போலீஸ், நீதிபதிகள், அமைப்புகள், திருச்சபைகள், சட்டங்கள், வழக்கங்கள், படைகள் இவையெல்லாம் கடவுள் முன் முகத்தை நம்மிடத்து மறைத்து கொண்டிருப்பதால் சில நூற்றாண்டுகளுக்கு நம்மீது சுமத்தப்பட்ட தற்காலிக தேவைகளே. அது தன்னுடைய உண்மையிலும் அழகிலும் மீண்டும் தோன்றும்போது அந்த ஒளியில் அவை மறைந்து போகும். தொடக்கத்திலிருந்தது போலவே முடிவிலும் அரசிலா நிலையே மனிதனின் உண்மையான தெய்வீக நிலை. ஆனால் இரண்டிற்கும் இடைப்பட்ட காலத்தில் அந்த நிலை வந்து நம்மை நேரே சாத்தானிடமும் அவனுடைய ராஜ்யத்திற்கும் இட்டுச் செல்லும். அரசிலா நிலை என்பது ஒவ்வொரு மனிதனும் தன்னைத்தானே ஆண்டு கொள்ளுதலாகும். ஒவ்வொருவனும் தன்னுள்ளே உள்ள இறைவனை உணர்ந்து அவனுக்கு மட்டுமே கீழ்ப்படியும் போதே அது குறையற்ற ஆட்சியாக இருக்கும். எந்த அளவுக்கு சகோதரத்துவம், பொறாமை ஒருவரையொருவர் கொன்று குவிப்பதையும் விட சிறந்ததோ அந்த அளவு கம்யூனிச சமுதாய கொள்கை தனி மனிதன் செயலுரிமை கொள்கையை விட சிறந்ததாகும். ஐரோப்பாவில் உருவாக்கப்பட்ட நடைமுறை சமதர்ம திட்டங்களெல்லாம் அடிமைத்தனமும் கொடுங்கோன்மையும் சிறைச்சாலையுமே. பொதுவுடைமைக் கொள்கை என்றாவது வெற்றிகரமாக புவி மீது மீண்டும் நிறைவேறுமானால் அது ஆன்மாவின் சகோதரத்தின் அடிப்படையில் அகங்கார நாசத்தின் அடிப்படையிலும் தான் நிலை பெறும். கட்டாயத்தின் பேரில் ஏற்பட்ட கூட்டும் இயந்திரத்தன்மை கொண்ட தோழமையும் உலகளாவிய பெருந் தோல்வியிலேயே முடியும். வேதாந்தத்தை வாழ்க்கையில் உண்மையாக்குவதே பொதுவுடைமை சமுதாயம் அமைவதற்கு தேவையான ஒரே நடைமுறை அடிப்படையாகும். ஸ்ரீ பகவான் அரவிந்தர் நன்கு எடுத்து காட்டுவது போல், தனி மனிதன் செயலுரிமை கொள்கை தனக்குத்தானே சமாதானம் கூறிக்கொள்ளும் ஒரு வகை பொறாமையே, தானே தனக்கு ராஜா என்ற கொள்கை. ஆனால் உண்மையான ஒரே தீர்வு பரமநாதன் எல்லா ஜீவனிடத்திலும் உணர்வோடு பிரசன்னமாயிருந்து ஆளுகின்ற வேறெதற்கும் அதிகாரமில்லாத உலகு தழுவிய ஆட்சியே இடைநிலையாக இறைவனை உண்மையாகவே உணர்ந்தவர்களாகவும் முற்றிலும் அவனுக்கு சரணாகதியானவர்களாகவும் உள்ளவர்களின் ஆட்சி இருக்க வேண்டும்.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு ஆன்மீக தகவல், இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம்.